அந்த புலவர் வழி நடந்த களைப்பினால் அங்கு அரண்மனைக்குள்ளே வந்தவர் முரசு வைக்கும் கட்டிலே படுத்து தூங்கிவிட்டார். இதனை கண்ட மன்னன் புலவரை தண்டிக்காது அருகில் சென்று கவரி வீசினான். அவன் நல்ல தமிழை முழுதும் அறிந்தவன். தமிழகம் முழுவதும் அவன் அடைந்தது இப்பண்பினால் தான் என்று அப்புலவர் போற்றுகின்றார். அது வீரமுரசு. இந்த பாடலை நான் முழுதாக படிக்கவில்லை, நேரத்தின் அருமை கருதி. அது வீரமுரசு விசித்து கட்டிய வாரணி உடையது. அதன் கருமையான பக்கங்கள் பொலிவுடன் விளங்குகின்றன. மயிலின் நெடிய பீலிகளாலான மாலைகள் சூட்டப்பட்டுள்ளன. உழிஞை தழைகளும் சூட்டப்பட்டுள்ளன. வீரமுரசு போர் தொடர்புடையது ஆதலால் குருதி பலி கொள்ளும் வேட்கை கொண்டது. அது நீராட கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்ற செய்தி வேறு கிடைக்கின்றது. அது அந்த முரசு நீராட்ட பெற்று தூய்மையாக அலங்கரிக்கப்படுவது வழக்கம். அது வைக்கப்பட முரசு கட்டிலும் உண்டு. அக்கட்டிலே மென்மையான பூக்கள் பரப்பப்பட்டுள்ளன. எத்துணை மேன்மையுடன் வீரமுரசு பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. அக்கட்டிலில் ஏறியவன் அவனை அவமதித்ததற்காக தண்டிக்கப்படுவான் என்பதிலிருந்து அதற்கு தரப்பட்ட மரியாதையும் தெரிகின்றது. ஒரு முரசை தரையிலே வைக்கவில்லை, அதுக்கென்று ஒரு கட்டில் இருக்கின்றது, தரையிலே வைக்கப்படும், அதற்குரிய மரியாதைகளும் வைக்கப்படுகின்றது. ஏன் தரையிலே வைக்கவில்லை என்றால் முதலிலே சிவபெருமான் கொடுத்த அதுதான். தரையிலே வைத்தால் அதனுடைய தன்மை மாறுபட்டுவிடும். ஆக இதுவும் ஒரு இசைக்கருவிகள் பாதுகாப்புக்கான ஒரு முறைதான். குழல், யாழ் போன்ற கருவிகள் எல்லாம் எவ்வாறு கையாள வேண்டும், அடுத்தபடியாக கையாளுகின்ற முறையை நாம் பார்க்க முடிகின்றது. மென்மையாக கவனத்துடன் கையாள வேண்டும். யாழை கவனமாக கையில் வாங்காவிட்டால் அதற்கு ஊறு நேரும், தவறிவிடலாம், அதன் சுருதிகள் கலையெல்லாம், உறுப்புகள் பழுதுபடலாம். மாதவி யாழினை பயபக்தரும் வாங்குகின்றாள், கையில் தொழுது வாங்குகின்றாள். யாழ் வாசிக்கும் முறை தொடர்பாக அடியார்க்கு நல்லார் காட்டும் மேற்கோள் கூட ஒன்று இருக்கின்றது. நல்லிசை மடந்தை நல்ல காட்டி அல்லியம் பங்கையத்து அயன் இனிது படைத்த தெய்வம் சார்ந்த தீஞ்சுவை நல்யாழ் மெய்பர வணங்கி மேலொடு கீழ்ப்புணர்த்தி இருகையின் வாங்கி இடவையின் தழி இடவையின் இறுகி மருவிய வினயமாட்டுதல் கடனே. அதாவது அதை எவ்வளவு மென்மையாக வாங்க வேண்டும், எவ்வளவு பாதுகாப்பாக வாங்க வேண்டும் என்பதெல்லாம் உரையாசிரியர்களும் தெரிவிக்கின்றார்கள். அந்த யாழ் தெய்வத்தன்மை கொண்டது நல்ல யாழ், வணங்கி பெற்றுக் கொள்கின்றார்கள். யாழினை இசைக்கும் போது காட்டப்படுகின்ற யாழ் இசைக்காக காட்டப்படுகின்ற ஓமைகளை பார்க்கும் பொழுதும் பல செய்திகள் கிடைக்கின்றன. எத்துணை மென்மையாக அதை கையாள வேண்டும். நாம் கூட பார்ப்போம், அதை இசைப்பவர்கள் அனாயாசமாக வாசிப்பார்கள். நமக்கு அது ரொம்ப சாதாரணமானது போல் தோன்றும். நாம் அதை பாடும்போதோ வாசிக்கும் போதோ தான் தெரியும் அது எவ்வளவு கடினமானது என்று. பார்ப்பதற்கு எளிமையை போல தோன்றும். அவ்வளவு மென்மையாக தான் கையாள வேண்டும், பாடாக படுத்தக்கூடாது, மென்மையாக கையாள வேண்டும். மாதவி யாழ் இசைக்கின்றாள். எப்படி இசைக்கின்றாள்? மரகதமணி தாழ் செறிந்த மணிக்காந்தன் மெல்விரல்கள் பயிர்வண்டின் கிளை போல பன்னரம்பின் மிசை படர்ந்து. யாழ் நரம்புகளின் மீது பாடுகின்ற வண்டின் கிளைகளைப் போல மாதவின் மெல்லிய விரல்கள் படுகின்றன. மெதுவாக மென்மையாக படர்வதற்காக இந்த சான்று சொல்லப்படுகின்றது. சீவக சிந்தாமணியில் கூறப்படுகின்ற சான்றும் அப்படித்தான்.
எப்படி சீவகன் வீணையை மீட்டுகின்றான்? பசும்பொன் யாழ் நரம்பு தேனார்த்தன தீண்டி. மென்மையாக கையாள வேண்டும். அண்ணல் யாழ் நரம்பை ஆராய்ந்து மணிவிரல் தவழ்ந்தவாறும், நரம்பின் மீது தவழ்ந்ததாக சொல்லுகின்றார்கள். அந்த சொற்கள் அங்கே எவ்வளவு அழகாக கையாளுகின்றார்கள். ஆனாயர் குழல் ஊதுகின்றார். எப்படி? தாழுமலர் வரிவண்டு தாது பிடிப்பன போல மெதுவாக மென்மையாகத்தான் இருக்க வேண்டும். வேயிரு தோழிபகன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. திவ்ய பிரபந்தம் சொல்லுகிறது, சிறுவிரல்கள் தடவி பரிமாற, தடவி பரிமாற மென்மையாக கையாள வேண்டும் இசைக்கருவிகளை. அதை மென்மையற்ற முறையிலே கையாண்டால் இசைக்கருவிகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முடியாது என்கின்ற செய்திகள் எல்லாம் இங்கே நாம் பெறுகின்றோம். இசைக்கருவிகளை எப்படி வைத்துக் கொள்வது? தனியாக தூக்கி கொண்டு போகலாமா? கையிலே தனியாக வைத்துக் கொள்ளலாம்? இல்லை, அவற்றுக்கென்று இருக்கின்ற ஒரு கனலிலே இட்டுக்கொண்டுதான் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பயன்பாடு முடிந்ததும் அவை பாதுகாப்பாக வைக்கப்பட்டன. கலப்பை என்னும் கோள்கலன் இதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கருவிகளை அதனுள் இட்டு தலைப்பகுதியை சேர்த்து கட்டி எடுத்துச் செல்வது வழக்கமாக இருந்திருக்கின்றது. நிறைய அதற்கான காவினம் கலனை, சுருக்கினம் கலப்பை என்றெல்லாம் நிறைய பகுதியை பார்க்கலாம். கலப்பை கலப்பை என்று நிறைய இடங்களை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் ஊர் ஊராக சென்று ஆடுபவர்கள், நிறைய கருவிகளை வைத்திருப்பவர்கள். அவற்றையெல்லாம் கலப்பையிலே போட்டு அதன் வாயை கட்டி எடுத்துச் செல்கிறார்கள் என்பதற்கு நிறைய செய்திகள் நிறைய இடங்களிலே காணலாம். அதே போல காத்தண்டு என்று ஒன்று, காத்தண்டிலே கருவிகளை இட்டு தூக்கிச் செல்கின்றார்கள். தண்டிலே அந்த கருவிகளை மாட்டி தூக்கிச் செல்கிறார்கள். காத்தண்டும் கருவிகளை பாதுகாப்பாக எடுத்துச் செல்ல பயன்பட்டுகிறது. இந்த வீணை போன்ற கருவி வாசிப்பவர்கள் தான் தெரியும் அது ஒரு ஊர்ல 100 ஊருக்கு எடுத்துட்டு போவது எவ்வளவு கஷ்டம் என்பது. தூக்கி கொண்டு போகவே முடியாது. அதை எடுத்து பாதுகாப்பு எடுத்து அது புகை வண்டியிலேயோ அதை வான ஊர்தியிலையோ எடுத்து செல்லும்பொழுது அதற்கு அந்த அதை பாதுகாப்பாக நாங்கள் படுகின்ற பாடு சொல்லி முடியாது. அதனால் நான் வீணை வாசிக்கிறோம், அவ்வளோ கடினம் அதை எடுத்து செல்வது. அவர்கள் அழகாக அதை அதற்கென்று ஒரு கலப்பை என்றும் காத்தண்டு என்றும் இதற்காக எல்லாம் வைத்துக்கொண்டு அதன் வழியாக அதை அழகாக எடுத்து செல்கிறார். கையில் எடுத்துக்கூட நம்ம வேர்வைப்பட்டா கூட வீணா போகும். ஆகவே அதை அழகாக செல்வதற்காக எடுத்துச் செல்வதற்காக அவற்றையெல்லாம் வைத்திருக்கிறார்கள். ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போகும்போது எப்படி போக வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகும்போது காட்டு வழியாக செல்கின்றார்கள். தூறல் வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்றால் பக்கத்தில் இருக்க குகையிலே சென்று செல்லுங்கள், இல்லாவிட்டால் உங்களுடைய கருவிகள் நனைந்து விடும். நனைந்தால் முன்னே தெரியும், அதனுடைய வீக்கடியும் சுருதி கலைந்து விடும் என்பது நமக்கு தெரியும்.
செல்கிற காட்டு வழியிலே செல்கின்றார்கள். வழியிலே பின்னி பிணைந்து அங்கே கொடிகள் இருக்கின்றன, நிறைய கிளைகள் எல்லாம் குறுக்கே இருக்கின்றன. என்ன செய்வது? முன்னால் செல்பவன் வாங்கி விடுவான். நம்ம சொல்றோம் இல்லையா, புஷ் டோர்ல போவோம் இல்லையா, போயிட்டு அடுத்தவங்க திரும்பி வந்து விட்டுட்டா படாலும் அவங்க மூஞ்சில் அடிச்சிடும். அவங்க மெதுவாக விட்டதும் அடுத்தவங்க கை பிடிச்சிட்டு போகணும். அதே போல இவர்கள் இந்த கிளையை கையிலே வாங்கி நகர்த்தி விட்டு முன்னவன் சென்ற வழியிலே இவர் பின்னால் போய் அதை பிடிச்சிக்கணும். இல்லாவிட என்ன செய்யும் என்றால் முழவின் கண்ணையும் யாழின் பத்தரையும் அது அடித்து கிழித்து விடும். தோல் அல்லவா, கிழித்து. ஆகவே முன்னவன் சென்றவனை எப்படி செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றது மலைபடுகடாம். நீங்க கருவியில் எடுத்து சொல்லும் போது, காட்டு வழியில சொல்லும்போது எப்படி செல்ல வேண்டும் என்று சொல்லும்போது முன்னால் போகிறவன் வெல்கின்ற அந்த கிளையை கையிலே பிடித்து கொண்டு அதை மெல்ல பிடித்து கொண்டு தாண்ட வேண்டும். அவர் விட்டு நாம சும்மா போனோம்னா பத்துன்னு வந்து நம்மளுடைய கருவிக்கு ஊறு செய்து விடும் என்று ஒரு நல்லது ஒரு குறிப்பை அது சொல்லுகின்றது. பிறகு குற்றம் நீங்க யாழ் என்று சொல்லி யாழுக்கான குற்றங்களை சொல்லுகின்றார்கள். அந்த குற்றங்கள் களைவதற்கு என்ன செய்கிறார்கள்? மரத்தை தேர்வு செய்யும் காலத்திலேயே எப்படிப்பட்ட மரத்தை தேர்வு செய்தால் இந்த குற்றங்கள் வராது என்று அதற்கான நேரத்தின் அருமை கருதி நான் காண்பித்து விட்டு போகின்றேன். நீரிலே நிற்றல், அழுகுதல் போன்ற குற்றங்கள் இல்லாத மரத்தை தேர்வு செய்துதான் அவர்கள் மரத்தின் இலக்கணம் பஞ்சமரபு சொல்லுகின்றது. இப்படிப்பட்ட மரத்தை எல்லாம் அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். அதை வாளால் அறிந்து அந்த மரத்திலே செய்தால்தான் அது சரியாக இருக்கும் என்று அது கருவிகளை தயாரிக்கின்ற நிலையிலேயே அதனுடைய பாதுகாப்பு உணர்வோடு அதை தயாரிக்கின்றார்கள். அதனுடைய நரம்பு எப்படி இருக்க வேண்டும், புரி அடங்கி இருக்க வேண்டும், முறுக்கு இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த முறுக்கு இல்லாத ஒரு நிலையில்தான் அவர்கள் அதை நரம்பை பற்றி ஏராளமான செய்திகள், அந்த நரம்புகள் எப்படியெல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்திகள்லாம் இருக்கின்றன. நிறைய இடங்களிலே வரும். புரி நரம்பு என்ற செய்தி, சுகிரிபுரி நரம்பு என்ற செய்திகள்லாம் நிறைய வரும். அடுத்தபடியாக ஏனென்றால் சீவகன் அந்த மரத்தை குற்றங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு ஒரு மரத்தை, ஒரு வீணையை தேர்ந்தெடுக்கின்றான். அதிலே ஒரு தேவையற்ற ஒரு ரோமம் இருந்து விடுகின்றது. அவள் தோற்றதாக சொல்லுகின்றார்கள். அப்ப என்ன செய்கிறான்? அருகிலிருந்து அதற்கு வேறொரு நரம்பை வாங்கி பொருத்தி அதை பயன்பாட்டுக்குள்ளதாக சொல்லி, அப்போ ரெஸ்டோரேஷன் என்பது அங்கு வருகின்றது. ஆக ரெஸ்டோரேஷன் என்ற செய்தியும் நமக்கு தெரிகின்றது. ஆக நமக்கு புதிதாக ஒரு துறை போல எங்கிருந்தோ வந்து அறிமுகப்படுத்தி எல்லோரும் பேசினாலும் கூட இந்த கருவிகள் பாதுகாப்பு என்பது இலக்கியங்கள் கிடைக்கும் குறிப்புகள் இருந்து Tamil இசைக்கருவிகளை பாதுகாப்பில் தேர்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. கருவிகளை கையாள்வது, பாதுகாப்பாக வைப்பது, ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்துச் செல்லும் முறை, எதிர்ப்படும் இடையூறுகளிலிருந்து விடுபடுவது, கருவிகளின் நீண்ட ஆயுளுக்கும் தொடர்ந்த பயன்பாட்டிற்கும் அடிப்படை காரணமான அவை செய்யப்படும் மரத்தை தேர்வு செய்தல், நரம்புகளை பேணுதல் போன்ற பல செய்திகள் தெரிந்திருக்கின்றது. மறைந்து போன இசை இலக்கண நூல்கள் நமக்கு கிடைக்காவிட்டாலும் கூட பல செய்திகள் கொண்டவர்களாக இருந்திருக்க வேண்டும். இருந்தாலும் கூட இலக்கிய சான்றுகளை கொண்டே பல செய்திகளை உணர முடிகிறது. இத்துறை நமக்கு புதியதல்ல என்று உலகிற்கு சொல்ல முடிகிறது. நன்றி, வணக்கம்.
திரு ராமகௌசல்யா அவர்கள் இசை பேராசிரியர், இசைத்துறை இசைக்கல்லூரி முதல்வர் என்ற வகையிலே அவர்கள் இசை பற்றிய செய்திகளை எல்லாம் முழுமையாக அறிந்தவர்கள், அதிலே ஆய்வு செய்தவர்கள், மாணவர்களை பயிற்றுவித்தவர்கள். அவர்கள் இசைக்கருவிகளின் பாதுகாப்பு முறைகள் என்ற வகையில் இந்த கட்டுரை இங்கே வழங்கியிருக்கிறார்கள். இசை, நாட்டியம் போன்ற கலைகளின் சிறப்புகளை எல்லாம் அறிவுகின்ற வகையிலே சிலப்பதிகார அரங்கேற்று காதையில் உரை எழுதிய அடியார்கல்லால் அவர்கள் மிக அருமையாக அந்த